சென்ற ஆண்டு புதிய கல்விக் கொள்கைன்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க, நியூ எஜுகேஷன் பாலிசி. மற்ற மாநிலங்கள்லாம் ஏத்துக்கிட்டாங்க. ஆனா நம்முடைய தலைவர் பார்த்தாரு, இந்த புதிய கல்விக் கொள்கை என்னென்ன இருக்கு, மீண்டும் சமஸ்கிருதத்தை தமிழ்நாட்டுக்குள்ள திணிக்கிறதுக்கான முயற்சி பாடத்திட்டத்துல, மீண்டும் குறுக்கு வழியில ஹிந்தியை எப்படியாவது தமிழ்நாட்டுக்குள்ள திணிக்கணும்னு புதிய கல்விக் கொள்கையில வழிகள் இருக்கு. மீண்டும் குலக்கல்வி திட்டம், தாத்தா என்ன வேலை பார்த்தாரோ அதே வேலையை பையன் பார்க்கணும், பையன் என்ன வேலை பார்த்தாரோ அதே வேலையை பொண்ணு பார்க்கணும்னு குலக்கல்வி திட்டத்தை மீண்டும் தமிழ்நாட்டுக்குள்ள நுழைப்பதற்கான முயற்சி இந்த புதிய கல்விக் கொள்கை. நம்முடைய முதலமைச்சர் சொல்லிட்டார், முடியாது, நாங்க ஏத்துக்க முடியாது அப்படின்ட்டார். ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் சொன்னாரு, எல்லா மாநிலங்களும் ஏத்துக்கிச்சு, தமிழ்நாடு மட்டும் ஏத்துக்க மாட்டேங்குது, 2500 கோடி கொடுக்க மாட்டோம், நீங்க புதிய கல்விக் கொள்கை ஏத்துக்கிட்டாதான் தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய 2500 கோடி கொடுப்பேன்னு சொன்னார் ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொன்னார், 2500 கோடி இல்ல, நீ 10,000 கோடி கொடுத்தாலும் உன்னுடைய புதிய கல்விக் கொள்கையை என்னுடைய தமிழ்நாட்டு மக்கள் மீது நான் திணிக்க மாட்டேன், இந்திய மீண்டும் தமிழ்நாட்டுக்குள்ள நுழைய விட மாட்டேன், இந்தி திணிப்ப நுழைய விட மாட்டேன், சமஸ்கிருதத்தை நீங்க தமிழ்நாட்டு மக்கள் மீது திணிக்க முடியாது, குலக்கல்வி திட்டத்தை நாங்க என்னைக்கும் எதிர்ப்போம்.